Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மே வக்ரதுண்டாய திமி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மே மகாசனாய திமி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய திதி இரவு எட்டு பதினேழு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு இருபத்தொன்பது வரை கேட்டை நட்சத்திரம், பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி ஆறு மணி வரை, குளிகை காலம் மூன்று மணி நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பனிரெண்டு மணி ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை எட்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உறவுகளோடு இருந்த நெருக்கங்கள் அதிகமாகும். குரு வக்ரத்தை நிவர்த்தி செய்ய காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல நாட்களாக இருபடியில் இழுபறியில் இருந்த பல்வேறு லாபங்கள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருநெல்வேலியில் அருள்பாலிக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர் ரிஷபராசியை பொறுத்தவரை ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால அன்றாட பணிகளை செய்யுங்க. அடுத்தவரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. சில குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குரு ஜென்ம குருவாக இருந்து வக்ரத்தை நிவர்த்தி செய்ய காத்திருக்கிறதால மீண்டும் பொருளாதார நெருக்கடி வருவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் சனி பகவான் லாப சனியாக தொடங்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சங்கரன் கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய சங்கர நாராயண மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது சந்திராஷ்டம நாளிலும் சாதித்து காட்டினேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கடன் தொல்லையிலிருந்து விடுதலை, உடல் உப உபாதையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சென்னை திருவான்மியூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள் கடகராசியை பொறுத்தவரை ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் புதிய முயற்சி, அதற்கான வெற்றி, பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உறவுகளோடு இருந்த பகைகள் விலக போது நல்ல மனிதர்களை சந்தித்து நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சென்னை மயிலாப்பூரில் அருள்பாலிக்கக்கூடிய கபாலீஸ்வரர் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது நீண்ட நாள் கடன் அடையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
சிம்ம ராசிக்காரர் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்ம ராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போது, மனிதர்களோடு இருந்த பகைகள் விலகப் போது, அதே சமயத்தில் சில மிருக தோஷங்கள் கையாளப்படுவதால மாடு ஆடு சில நாக தோஷங்களும் கையாளப்படுவதால விஷ ஜந்துக்களால் சில விபத்துக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையாக நடந்து கொண்டு இந்த நேரத்தில் சமயபுரத்தில் அருள்பாலிக்கூடிய ஆதி மாரியம்மன் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக, விஷ ஜந்துக்கள் பாதிப்பு நீங்கும் நாளாக உங்களுக்கு அமையும். கன்னி ராசிக்கல்ல கன்னி ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னி ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் பயணத்தின் மூலியமாக அலைச்சல்கள் இருந்தாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. நாகர்கோயில் அருகே சுசீந்திரத்தில் அருள்பாலிக்கூடிய ஆஞ்சநேய பெருமாளை மனசு நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது ஆஞ்சநேயர் அருளால் அலைச்சல்கள் நீங்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். thulam ராசிக்கல்ல துலா ராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் பயணத்தின் மூலியமாக வெற்றி, காலை பொழுது வருமானம் பெருகக்கூடிய நாள், மாலை பொழுது வருமானத்தின் மூலியமாக பயணத்தை தொடங்கக்கூடிய நாள். ஆன்மீக பயணம், அதிர்ஷ்ட பயணம், இஷ்ட பயணம் என்று சுற்றுலா செல்வதற்கு, வருமானத்தை பெருக்குவதற்கான பயணம் மேற்கொள்வதற்கு, ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது இந்த நல்ல நாளில். நாமக்கல்லில் அருள்பாலிக்கூடிய நாமகிரி தாயார் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்குவது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசியை பொறுத்தவரை ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரகனாக பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் காலை பொழுது தலைவலியாக இருந்தாலும் மாலை பொழுதில் தனவரவு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். குரு பகவானும் வக்ர நிவர்த்தியாக காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் கைகூடும், பிரிந்திருந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். நாமக்கல் திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கூடிய செங்கோட்டு வேலவன மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசியை பொறுத்தவரை பன்னெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராசியிலே வந்து அமரும் போது புதிய முயற்சிகள் கைகூடும், புத்திசாலித்தனமாக செயல்பட்டு பல்வேறு லாபங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில் தனுசு ராசிக்காரர்கள் கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயக பெருமான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை பதினோராம் இடத்தில் காலத்தில் காலையில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உறவுகளோடு இருந்த பகைகள் விலகப் போது நல்ல மனிதர்களை சந்திக்க போகிறீர்கள் இந்த நல்ல நாளில். பாண்டிச்சேரி முரட்டாண்டியில் அருள்பாலிக்கக்கூடிய பிரித்திங்கரா தேவியை மனசு நினைச்சு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கும்பராசிக்காரர்களே, கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போது பதினோராம் இடத்தில் சந்திர பகவான் வந்து அமர்வது நீண்ட நெடிய லாபத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சின்ன சின்னதாக வம்பு வழக்குகளை தீர்க்கக்கூடிய நாள். ஜென்மசனி காலத்திலும் நல்லவர்களை சந்தித்தேன், நல்ல விஷயங்களை பேசினேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். வேலூர் ரத்னகிரியில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசு நினைச்சு நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போது பல நல்ல விஷயங்களை பேசக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சென்னை கோயம்பேட்டில் அருள்பாலிக்கக்கூடிய குறுங்காலீஸ்வரர் மனசு நினைச்சு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று இரவிலிருந்து திரையோதசி திதி ஆரம்பிக்கிறது, பிரதோஷ காலம் தொடங்குகிறது. நாளை திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்திற்கு நீங்கள் கும்பராசியாக இருந்தால் கண்டிப்பாக ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. நாளை கும்பகோணம் சென்று கும்பேஸ்வரர் கோயிலில் நடைபெறக்கூடிய பிரதோஷத்தில் கலந்து கொள்ளுங்கள். ஜென்ம சனி காலத்தில் கும்பகோணத்தில் நடைபெறக்கூடிய பிரதோஷத்தில் கலந்து கொள்ளும் போது சனி தாக்கமானது முழுமையாக விடைபெற்று கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை அருளால் மிகப்பெரிய வாழ்வு கிடைக்கும். ஜென்ம சனி காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் நாளை திங்கட்கிழமை பிரதோஷத்தில் கும்பகோணத்துல கலந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கும்பேஸ்வரரை பார்த்துருங்க, அதுக்கடுத்து மங்களாம்பிகை பார்த்துருங்க. அதுக்கடுத்து வெளியில மங்களாம்பிகை வாசல் வழியாக வெளியே வந்தா நவகிரகம் இருக்கும். நவகிரகத்தை தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் மங்களாம்பிகை பார்த்து விட்டு மீண்டும் சிவனை பார்த்து விட்டு சிவன் வாசல் வழியாக வெளியே வாங்க. பிரதோஷத்துல கலந்துக்கோங்க. நந்தியம்பெருமானுக்கு பால், தேன், தயிர், திரவிப்பொடி எல்லாம் வாங்கி கொடுத்து பிரதோஷத்தில் நந்தியம்பெருமானையும் கும்பேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வீட்டிற்கு வரும்போது உங்களுடைய ஜென்ம சனிகாலம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். வருங்காலம் பாதசனியில் நகர்ந்து பல்வேறு லாபத்தை சனி பகவான் வழங்குவார். அனைவரும் கும்பகோணம் சென்று கும்பேஸ்வரர் வழிபட்டு நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.